விஜயுடன் அதிமுக கூட்டணி அமைக்க காத்திருப்பது போலவும், விஜய் வந்தால்தான் NDA கூட்டணி வெற்றி பெறும் என்பது போலவும் ஒரு மாயை தமிழ்நாட்டில் உருவாக்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக அதிமுக தலைவர்கள் சிலரது பேச்சை திரித்து திமுக இந்த வேலையை செய்து வருகிறது. ஆனால் உண்மை என்னவென்றால் திமுக கூட்டணியைத்தான் விஜய் உடைக்கிறார். அவருடன் செல்லப்போவது எந்த கட்சி என்பதை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தெரிந்து கொள்வோம். இது வேல்ஸ் மீடியாவின் பொலிட்டிக்கல் வாட்ச் நிகழ்ச்சி. வணக்கம். 2026 தேர்தலுக்கான ஒரு அரசியல் அரித்மெட்டிக்காக இந்த வீடியோவை நம்ம வச்சுக்கலாம். அதாவது விஜய் என்ன செய்ய போகிறார், அவரது மூவ்மெண்ட் என்ன மாதிரி இருக்க போகிறது, அவரது நகர்வு என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரு சில பாயிண்ட் பாயிண்டாக பார்த்தோம்னு சொன்னால் நமக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னால், விஜய் தனியாக போட்டியிடுவது, இதன் மூலம் அவர் ஏற்படுத்த போகும் தாக்கம் என்னவாக இருக்கும். தவெகவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு அன்டெஸ்டட் ஓட் பேங்க் தான் இது வரைக்கும் அவங்க கிட்ட. ஏன்னா அவங்க இது வரைக்கும் தேர்தல் போட்டியிடல, அவங்களுக்கு என்ன மாதிரியான வாக்கு வங்கி இருக்குன்றது நமக்கு தெரியாது. என்னை பொறுத்தவரை என் கணிப்பு என்ன அப்படின்னு சொன்னால் 8 முதல் 10% வரை அவர்கள் வாக்குகள் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னால், ஒரு கூட்டத்தில் 27ன்றாரு, ஒரு கூட்டத்தில் 26ன்றாரு. கண்டிப்பாக அத்தனை சதவீதம் வாக்குகள் வாங்குவதற்கு வாய்ப்பே இல்லை. அதுதான் பட்டவர்த்தனமான உண்மை. மேலும் இதில் திமுகவுக்கு இது வரைக்கும் சிறுபான்மையினர் வாக்குகள் அப்படியே மொத்தமாக வாங்கியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10லிருந்து 12% சிறுபான்மையினர் வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் திமுகவுக்கு கிடைத்து வந்தது. அதுல விஜய் ஒரு ஓட்டையை போடுறாரு. சிறுபான்மையினர்ல கணிசமானவரும், அதாவது குறிப்பா சொல்லணும்னு சொன்னா நம்ம கிறிஸ்தவர்கள் கணிசமான கிறிஸ்தவர்களும், இஸ்லாமியர்கள் அதாவது விஜய் ரசிகர்கள் இருப்பாங்கல்ல, இளைஞர்கள், அந்த இளம் பெண்கள், அவர்கள்லாம் கண்டிப்பாக இந்த முறை விஜய்க்கு வாக்களிப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஆனால் இவர் தனியாக நின்றால் வெற்றி பெற முடியுமா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக வாய்ப்பே இல்லை. அதாவது இவங்க சொல்ற மாதிரி 2026 நாங்கள் தான் முதல்வர் அப்படின்றதெல்லாம் அதாவது இருக்கிற ரசிகர்களை குஷிப்படுத்த சொல்லக்கூடிய வார்த்தைகளை தவிர அவர்களால் வெற்றி பெறுவதற்கு சாத்தியமே இல்லை. அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 90% வேட்பாளர்களுக்கு, அதாவது விஜய் நிறுத்தக்கூடிய 90% வேட்பாளர்களுக்கு டெபாசிட் கிடைக்கக்கூட வாய்ப்பு இருக்காது. விஜய் மட்டும் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தவெக தொடங்கிய அதே வேகத்தில் காணாமல் போவதற்கும் 2026 தேர்தல் வழிவகுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அடுத்து ரெண்டாவது ஆப்ஷன் என்ன அப்படின்னு சொன்னால், திருமதி சசிகலா, திரு டிடிவி, திரு ஓபிஎஸ், திரு கே எஸ் செங்கோட்டையன், இந்த நால்வர் அணி விஜயை நோக்கி செல்லலாம். NDA கூட்டணியிலிருந்து ஜீரோ பன்னீர்செல்வம் வெளியேறின உடனே அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, விஜய்க்கு நாங்கள் தார்மீக ஆதரவு தருகிறோம் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி டிடிவி தினகரன் என்ன சொல்றாரு, இன்னமும் திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் இந்த 2026 தேர்தலில் போட்டி அப்படின்றாரு.
விஜய் வந்து நல்லா தூக்கி பிடிச்சி பேசுறாரு. இதெல்லாம் என்னன்னா, இலவகாத்த கிளியாக டிடிவி தினகரன் வந்து விஜயோட அழைப்புக்காக காத்திருக்கிறார். விஜய் வந்து எப்ப கிரீன் சிக்னல் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு பனையூர்ல போய் அந்த கேட்டையே பார்த்து நின்றுட்டு இருக்காரு. இவங்க 4 பேரும் வந்து விஜய் கூட போறதுக்கு விருப்பப்படலாம், வந்து அதுக்கு உண்டான முயற்சிகளில் ஈடுபடலாம். ஆனால் விஜய் பக்கம் இருந்து இதுவரை ஒரு பாசிட்டிவ் சிக்னல் கூட இவர்களுக்கு கிடைக்கவில்லை. ஏன்னா இவங்க 4 பேரும் விஜய் கூட போனா விஜய்க்கு வந்து எந்த லாபமும் இல்லை, இவர்களுக்குத்தான் லாபம். அதை வந்து கணக்கு போட்டு பார்க்கும்போது அந்த பொலிட்டிக்கல் கெயின்னு சொல்லுவாங்கல்ல, அதை கணக்கு போட்டு பார்க்கும்போது விஜய் என்ன பண்றாரு, இவங்களை கிட்டே சேர்ப்பதற்கு தயாராக இல்லை. அதனால வந்து இவங்க ஒதுக்கியே வச்சிருக்காரு. ஆனால் இந்த 4 பேரும் எந்த எல்லைக்கும் செல்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் விஜய் கூட போறதுக்கு. எப்படியாவது கையில காலில் ஊந்தாவது அந்த கூட்டணியில போய் நம்ம சேர்ந்துட மாட்டோமா அப்படின்னு. ஆனால் வந்து இந்த கூட்டணிக்கு சாத்தியம் குறைவாக இருப்பதாகவே தெரிகிறது. அடுத்தது, திமுக கூட்டணியை உடைத்து காங்கிரஸை விஜய் தன்னோடு கொண்டு வரப்போகிறார் அப்படின்ற பேச்சு வந்து பலமா அடிபடுது. இதற்குண்டான வாய்ப்புகள் வந்து பிரகாசமாக இருப்பதாகவே தென்படுகிறது. ஏன் அப்படின்னு சொன்னா, இதுவரைக்கும் அதாவது கரூர் சம்பவத்துக்கு பிறகு ராகுல் காந்தி வந்து 2 முறை விஜயோடு பேசியிருக்கிறார். முதல்ல அந்த கரூர் சம்பவம் தொடர்பாக வந்து ஃபோன் பண்ணி விசாரிச்சாரு, ஆறுதல் சொன்னாரு. இரண்டாவது ஒரு 10 நாள் கிட்ட இருக்கணும்னு வச்சுங்களேன், உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்கு, அதாவது காய்ச்சல் வந்திருக்கு. அப்போ வந்து ராகுல் காந்தி விஜய்க்கு ஃபோன் பண்ணி உடல்நலம் விசாரித்து விட்டு கிட்டத்தட்ட 2 பேரும் 20 நிமிடங்கள் வரை பேசியிருக்கிறார்கள். உடல்நலம் விசாரிக்கிறதுக்கு 20 நிமிடம்லாம் பேசணும்னு அவசியம் கிடையாது. கண்டிப்பாக இருவருக்கும் இடையே அரசியல் குறித்த ஒரு விவாதம் நடந்திருக்கிறது, கூட்டணி குறித்த ஒரு ஆலோசனை நடந்திருக்கிறது அப்படின்றது தான் வந்து நமக்கு தெரிய வருகிறது. நீங்க பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழ்நாட்டில் வந்து இப்ப இருக்கிற தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவர் தவிர்த்து பெரும்பாலானவர்கள் வந்து கூட்டணி மாற்றத்தை விரும்புகிறார்கள். இதை வந்து KS அழகிரி, கார்த்தி சிதம்பரம், அப்புறம் வந்து எம்எல்ஏக்கள் குழு தலைவர் இருக்கார், அவரு எல்லாருமே கிட்டத்தட்ட ஓப்பனாகவே சொல்றாங்க, நாங்கள் வந்து இன்னமும் வந்து ஏன் அப்படியே இருக்கணும், நாங்கள் வந்து கூட்டணிக்காகவே உழைச்சிட்டு இருக்கணுமா, எங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அங்கீகாரம் வேண்டாமா அப்படின்ற மாதிரி வெளிப்படையாகவே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது கூட்டணி மாற்றம் தேவை என்பதை வந்து அவர்களை வந்து கிட்டத்தட்ட வெளிப்படுத்திட்டாங்க. இதை உணர்ந்துதான் டெல்லியில் இருக்கக்கூடிய தலைவரான திரு KC Venugopal போன்றவர்களும் கூட்டணி மாற்றத்தை விரும்புவதாகவே தெரிகிறது. என்ன ஆயிடுச்சுன்னா, ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் விஜயுடனான கூட்டணிக்கு தயாராக இருப்பதாகவே தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதை வந்து டெல்லி வட்டாரம் கன்ஃபார்ம் பண்றாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சில இந்த வாடகை வாய் விமர்சகர்கள் இருக்காங்கல்ல, திமுகவுக்கு தொங்கு சதையாக இருக்கக்கூடிய ஒரு சில அரசியல் விமர்சகர்கள், அதாவது திமுக காங்கிரஸ் கூட்டணியை பிரிக்கவே முடியாது, திமுக வந்து தேவை, காங்கிரசுக்கு தேவை, நாடாளுமன்றத்தில் வந்து கண்டிப்பா அவங்க வந்து தேவை அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. என்னை பொறுத்தவரை என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப நாடாளுமன்றத்தில் திமுக தயவு காங்கிரசுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுகிறது? காங்கிரஸ் வந்து ஆட்சியில் இருந்தாங்க அப்படின்னு சொன்னா ஒரு சில பில்லை பாஸ் பண்றதுக்கு திமுகவோட தயவு தேவைப்படலாம், கூட்டணி பலன்ற அடிப்படையில் அது இருக்கலாம். ஆனால் இப்போ என்ன பண்ண போறீங்க? வெளிநடப்பு தானே பண்ண போறீங்க. இதுக்கு மேல வேற என்ன இருக்காங்க? வெளிநடப்பு பண்ணும்போது ஒன்னா வெளியே வர போறீங்க, திருப்பி ஒன்னா உள்ள போக போறீங்க. இதற்கு மேல வந்து காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் இடையே என்ன இருக்க போகிறது டெல்லியில?
ஆனால் திமுகவுக்குத்தான் காங்கிரசின் தயவு தேவை. ஏன்னா இப்போ ஒரு இஷ்யூ வருது, இப்போ வந்து ஏதாவது ஊழல் புகார் வந்து திமுக பேர் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், சொல்கிறாங்க இல்லை, நிறைய ஊழல் புகார்கள் இருக்குது, அது ஒன்று ஒன்றா இடி வந்து வெளில கொண்டு வராங்க. அப்படி இருக்கும்போது தேசிய அளவில் குரல் கொடுப்பதற்கு காங்கிரஸ் மாதிரியான கட்சிகள் தங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு திமுக தான் வந்து காங்கிரஸை வலுவாக அணைத்து கொண்டிருக்கிறது. அதை விடுவித்துக் கொண்டு விஜய் பக்கம் செல்வதற்கு ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் தயாராகி வருகிறார்கள். இதற்கு உண்டான ஆலோசனை வந்து தீவிரமாக நடந்து வருகிறது. எதற்காக இந்த அரசியல் அரித்மெட்டிக் பண்ணணும், ஏன் வந்து இந்த மாற்றம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கணும்ல. இப்போ தமிழ்நாட்டில் வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி அப்படின்னு சொன்னால் காங்கிரஸ்க்கு வந்து ஒரு 15 இடம் 25 இடங்கள் கொடுத்தாங்க ஏற்கனவே. இப்போ வந்து கூடுதலாக கொடுக்கணும்னு கேட்குறாங்க. சரி 30ன்னு வச்சுங்களேன், அது வந்து ஒரு 10 எம்எல்ஏ ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது, இல்லை ஒரு 5 எம்எல்ஏ ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. இதற்கு மேலே வந்து ஒன்றும் அங்கே வந்து பெரிய அளவில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் விஜயுடன் கூட்டணி போனால் கேரளாவில் ஆட்சியை பிடிப்பதற்கு சாத்தியம் இருக்கிறது. ஏன்னா கேரளாவில் வந்து 2 பீரியடாக கம்யூனிஸ்ட் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. பினராயி விஜயன் தலைமையிலான ஆட்சி வந்து இரண்டாவது முறையாக இப்போ நடந்துட்டு இருக்கு. 10 ஆண்டு காலம் வந்து கம்யூனிஸ்ட் ஆட்சி பண்ணிட்டாங்க. அந்த ஆன்டி இன்கும்பன்சி இருக்கு. இரண்டாவது, விஜய்க்கு வந்து கேரளாவில் மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கு. நல்ல திரை நட்சத்திரமாக ஜொலிக்கிறார் அங்கே அவர். அதாவது மம்முட்டி மோகன்லாலுக்கு எந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கோ அதே அளவு செல்வாக்கு வந்து விஜய்க்கும் இருக்கு. அதில் வந்து எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அப்படி இருக்கும்போது அதாவது இந்த ஆன்டி இன்கம்பன்சியும் விஜய் பிரச்சாரமும் சேர்ந்தால் கண்டிப்பாக காங்கிரஸ் கேரளாவில் ஆட்சி அமைத்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் நம்புகிறார்கள். அதனால வந்து இப்போ என்ன அவங்க கணக்கு என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு 5-10 எம்எல்ஏ முக்கியமா, ஒரு மாநிலத்தில் ஆட்சி அமைப்பது முக்கியமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை முன்வைத்து அவர்கள் இந்த ஆலோசனை நடத்தி வருகிறார்கள். கண்டிப்பாக இதன் மூலம் கூட்டணி மாறுவதற்கு 100% சாத்தியங்கள் உள்ளதாகவே தெரிகிறது. இப்போ சரி, காங்கிரஸும் தவெகவும் கூட்டணி வச்சுட்டாங்க. அந்த கூட்டணியோட தாக்கம் தமிழ்நாட்டில் எப்படி இருக்கும்னா ஒன்றும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது. அது வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே இல்லை. அந்த கூட்டணி வந்து NDAக்கு தான் பலமாக இருக்கும், NDA தான் வெற்றி பெறும். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இப்போ வந்து காங்கிரஸ் வந்து டிஎம்கே கூட்டணியிலிருந்து வெளியே போகும்போது திமுகவால் பழைய வெற்றியை பெற முடியாது. அது வந்து NDAவுக்கு சாதகமாகவே இருக்கும். இந்த கணக்கு பண்ணி தான் நான் வந்து NDA வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். நான்காவதாக, விஜய் வந்து NDA கூட்டணியில் இணைவது, அதாவது அதிமுக பாஜக கூட்டணியில் விஜய் இணைவது. இப்படி இணைந்தால் என்ன மாதிரியான ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து இந்த கூட்டணி ஃபுல் ஸ்வீப் பண்ணும். ஏன்னா NDA கூட்டணி, அதாவது டிடிவி தினகரன் நீங்களாக NDA கூட்டணி வந்து கிட்டத்தட்ட இப்போ வந்து 40% வாக்குகள் வந்து வைத்திருக்கு.
விஜய் வந்தாருன்னா அவர்கிட்ட ஒரு 10% வாக்குகள் வச்சா 50% வாக்குகளோட இந்த கூட்டணி வந்து ஃபுல் ஸ்வீப் பண்ணும். அதில் வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இப்போ விஜய் வந்து NDA கூட்டணிக்கு வருவது கூட்டணிக்கு லாபமா அவருக்கு லாபமா என்றால் அவருக்குத்தான் லாபம். ஏன்னா கூட்டணி வந்து எப்படி இருந்தாலும் வெற்றி பெற போறாங்க. அதாவது என்னன்னு சொன்னா சீட்டு எண்ணிக்கை தான் மாறப்போகுது. இப்போ ஃபுல் ஸ்வீப்ன்றது கொஞ்சம் குறைவான சீட்டுகளோட வெற்றி பெறுவாங்க. இவர் வந்தாருன்னா ஃபுல் ஸ்வீப் பண்ணுவாங்க. அதே மாதிரி விஜய் வந்து NDA கூட்டணிக்கு வந்தாருன்னா அவரை காப்பாற்றிக்கலாம், அவரோட கட்சியை காப்பாற்றிக்கலாம். அதாவது அவருக்கும் அவருடைய கட்சி எதிர்காலத்துக்கும் மிக நல்லதாக இருக்கும், மிக பயனுள்ளதாக இருக்கும். இந்த 4 ஆப்ஷன்ல ஒன்றை மட்டும்தான் தேர்வு செய்யக்கூடிய நிலையில் வந்து விஜய் இப்போது இருக்கிறார். இப்போ நான் வந்து உங்க விஜயை வந்து அதிமுக கூட்டணிக்கு வாங்க, NDA கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லிட்டு அழைப்பதற்காக இந்த வீடியோ போடவில்லை. நீங்கள் வந்துதான் ஆக வேண்டும் என்று கருத்தை முன்வைக்கவில்லை. அவருக்கு முன்னாடி இந்த 4 ஆப்ஷன் இருக்கு. அவர் எதை வேணா சூஸ் பண்ணலாம். அதை எதை சூஸ் பண்ண போறார் அப்படின்றது இன்னும் ஓரிரு மாதங்களில் தெரிந்துவிடும். சரி, இப்போ வந்து பொதுவாக ஓட் பர்சன்டேஜ் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸுக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 4.5% வாக்குகள் வந்து இருக்கு. விஜய்க்கு வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஒரு 10% வாக்குகள் வச்சிருக்காங்க. இந்த காங்கிரஸும் விஜயும் ஒன்றா சேரும்போது நீங்கள் வந்து ஒரு 15% வச்சுங்களேன், 15% ஓட்டு வாங்கினா கூட அவர்களால் வெற்றி பெற முடியுமா அப்படி என்றால் கண்டிப்பாக வெற்றி பெறுவது வாய்ப்பே இல்லை. ஒரு சில எம்எல்ஏக்கள் கிடைக்கலாம், விஜய் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் NDA கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான சாத்தியம் வந்து அதிகமாகவே இருக்கிறது. அடுத்தது இந்த நால்வர் அணி, யாரு? சசிகலா, OPS, TTV, KS Sengottaiyan, இந்த 4 பேரும் வந்து விஜயோட இணைகிறாங்க. அவர் வந்து இணைச்சிக்கிறாருன்னு வச்சுங்களேன். இதுல வந்து டிடிவி தினகரன் மட்டும்தான் வந்து தனி கட்சி நடத்துறாரு. அவருக்கு வந்து 1.5% வாக்குகள் இருக்கிறதாக தெரிய வருகிறது. அப்படின்னு சொன்னா ஏற்கனவே வந்து விஜய்க்கு வந்து ஒரு 10%, இதுல வந்து இவங்களுக்கு ஒரு 1.5%, இல்லை மீதி இருக்கிற 3 பேர் சேர்த்து 0.5 வச்சா கூட 12% வாக்குகளோடு இவர்களால் எந்தவித மாற்றத்தையும் ஏற்படுத்திவிட முடியாது. இப்ப இந்த நால்வர் அணியை சேர்ப்பதாக விஜய் முடிவெடுத்தாலும் அதுவும் NDA அணிக்கு சாதகமாகத்தான் இருக்கும். ஒருவேளை காங்கிரஸ் இந்த நால்வர் அணி எல்லாத்தையும் இணைச்சிக்கிறாரு விஜய் அப்படின்னு சொன்னா காங்கிரஸ்க்கு வந்து ஒரு 4.5%, இந்த டிடிவி அணிக்கு வந்து ஒரு 2%, 6.5%, விஜய்க்கு வந்து ஒரு 10%, 16.5%. ஒரு சில எம்எல்ஏக்கள் கிடைக்கலாமே தவிர NDA கூட்டணி வெற்றி பெறுவதை இந்த அணியால் தடுத்து நிறுத்திவிட முடியாது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜய் வந்து தனித்து போட்டியிடுறாரு அப்படின்னு சொன்னா ஒன்றும் பெரிய வந்து நமக்கு இம்பாக்ட் ஒன்றும் பெருசாக இருக்காது. நம்ம வந்து NDA கூட்டணி வெற்றி பெற போவது 100% உறுதியாயிடும். அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி 10% வாக்குகள் வந்து அவர் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. விஜய் வந்து NDA இணைகிறாருன்னு சொன்னா ஒரு 50% வாக்குகள் ஃபுல் ஸ்வீப்பும் ஏற்கனவே பார்த்தோம். அது மட்டுமல்ல, சென்ட்ரல் ஸ்டேட்டோட ஆளும் கட்சியோட அரவணைப்பு வந்து அவருக்கு கிடைக்கும். அவர் வந்து கட்சியை காப்பாற்றிக்கலாம், தன்னை காப்பாற்றிக் கொள்ளலாம். ஏன்னா இந்த அரவணைப்பு வந்து எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத வந்து இந்த கரூர் சம்பவம் விஜய்க்கு வந்து கண்டிப்பாக உணர்த்தி இருக்கும். இப்போ இது வரைக்கும் கூட்டணி கணக்குகள் பார்த்தோம்.
எத்தனை பர்சன்டேஜ் வந்து வாங்க முடியும் அப்படின்றத பார்த்தோம். இப்போ வந்து விஜயால திமுகவுக்கு என்ன விதமான பாதிப்பு வந்து ஏற்படலாம், ஏன் வந்து இந்த அளவுக்கு வந்து விஜயை வந்து அவங்க அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், சிறுபான்மை வாக்குகள் வந்து சிந்தாமல் சிதறாமல் இது நாள் வரை வந்து திமுக கூட்டணிக்கே கிடைச்சிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 10-12% வாக்குகள் வச்சுங்களேன். அவங்களுக்கு வந்து 12% வாக்குகள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு 13வது% வாக்குகள் இருந்தால் அவங்க வந்து எலெக்ஷன் ஒர்க்கே ஆரம்பிப்பாங்க. ஆனால் மற்ற கட்சிகள்லாம் அப்படிலாம் கிடையாது. அவங்க வந்து 0லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இவங்க வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க? 13லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க திமுக. மற்ற கட்சிகள் வந்து 0லேருந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டிய நிலை. அப்படி இருக்கும்போது இந்த 12% வாக்குகளில் வந்து அவர் ஓட்டையை போடுறாரு. அதாவது கிறிஸ்தவ சமுதாய வாக்குகள் வந்து பெரும்பாலும் கிட்டத்தட்ட ஒரு 75-80% வாக்குகள் வந்து விஜய் பக்கம் செல்வதற்கு பிரகாசமான வாய்ப்பு தெரிகிறது. அதே போல இஸ்லாமிய சமூகத்தினுடைய வாக்குகளில் வந்து இளைஞர்கள், இளம் பெண்கள் வந்து கண்டிப்பாக விஜய்க்குத்தான் வாக்களிக்க போகிறார்கள். ஏன்னா அவங்க வந்து ரசிகர்களாக இருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஓட்டு பிரியும் போது அது திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை வந்து ஏற்படுத்துகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவை வந்து ஏற்படுத்துகிறது. அது மட்டுமா அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, இந்த முதல் தலைமுறை வாக்காளர் இருக்காங்கல்ல, அவர்கள் வந்து இந்த முறை விஜய்க்கு வாக்களிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அதனால் வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்க போகிறார். அதனால தான் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த திமுக கூட்டணியும் இவங்க வந்து இந்த நாம் தமிழர் கட்சியும் தொடர்ந்து வந்து விஜயை வந்து விமர்சனம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா வாக்குகள் வந்து அவர் அறுவடை செய்கிறாரு, தங்கள் வாக்குகள் வந்து அவருக்கு போகுதே அப்படின்ற ஒரு ஆற்றாமையில அவர்கள் வந்து தொடர் விமர்சனங்களை வைத்து வருகிறார்கள். இப்போ நீங்கள் கேட்கலாம், அப்படின்னா அதிமுக வந்து விஜய் கூட்டணிக்கு ஏங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இல்லை. ஏற்கனவே புரட்சித் தலைவர் எடப்பாடியார் வந்து தெளிவுபடுத்தி விட்டார், நாங்கள் தவெகவுடன் பேசவில்லை, தவெக எங்களுடன் பேசவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தெளிவுபடுத்திட்டாரு. அதனால வந்து அதிமுக ஒரு காலும் வந்து நான் இப்போ இன்ட்ரடக்ஷனில் சொன்ன மாதிரி தான் விஜய் வந்தால்தான் வெற்றி பெற முடியுன்ற நிலையில NDA கூட்டணி, அதாவது அதிமுக பாஜக கூட்டணி இல்லை. வந்தால் ஃபுல் ஸ்வீப்பு, வராவிட்டாலும் வெற்றி என்ற நிலையில்தான் இந்த கூட்டணி வந்து தெளிவாக இருக்கிறது. இந்த விஜய் வந்து இப்போ சிறுபான்மையின் வாக்குகளில் வந்து கிட்டத்தட்ட 8% நீங்கள் எடுத்துட்டாருன்னு வச்சுங்களேன். 2021 பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் இடையேயான வாக்கு வித்தியாசம் வந்து 5% கீழ் தான். அப்படி இருக்கும்போது திமுகவுடைய வெற்றி வந்து ஏற்கனவே வந்து எடப்பாடியார் வந்து பல இடங்கள்ல கிட்டத்தட்ட 180 தொகுதிகளுக்கு மேலே வந்து அவர் பிரச்சாரம் பண்ணிட்டாரு. அங்கெல்லாம் கிரவுண்ட் ரியாலிட்டி வந்து மாறி இருக்கு, அதிமுகவுக்கு கூட்டணிக்கு சாதகமாக இருக்கு. அப்படி இருக்கும்போது விஜயும் சேர்த்து வாக்குகளை பிரிப்பதால் திமுகவோட வந்து தோல்வின்றது உறுதி செய்யப்படுகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா தவெக நிர்வாகிகளும் கூட்டணியை விரும்புகிறார்கள்னு சொல்லிட்டு தினமலரில் கூட ஒரு செய்தி போட்டிருக்காங்க. இது வந்து உண்மை. ஏன்னா தனியாக நிற்கிறது அப்படின்றது ஒரு சூசைட் அட்டம் மாதிரி. யார் வந்து விரும்புவாங்க? யார் அதாவது அதில் அந்த செய்தியில் போட்டிருக்கிறது என்னன்னு சொன்னால், சீட்டு கேட்கவே பலரும் தயங்குகிறார்கள் அப்படின்ற மாதிரி தான் வந்து அந்த செய்தி இருக்கு. ஏன்னா ஏற்கனவே வந்து எடப்பாடியார் செல்லும் கூட்டங்கள்லாம் வந்து தவெக தொண்டர்கள் வந்து அந்த கொடியை வச்சு அவங்களே வந்து வரவேற்றதை நம்ம பார்த்துருக்கோம். அந்த காட்சிகள்லாம் வந்து இன்னமும் வந்து இணையதளங்களில் கிடைக்கும்.
இது வந்து உண்மையை வந்து தினமலர் எழுதியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து தனியாக நிற்பது வந்து ஒரு சூசைட் அட்டம்ப்ட் அப்படின்னு தான் வந்து அவங்க நினைக்கிறாங்க.